அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்றால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலானது தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே காவிரியின் வடகரையிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாரியம்மன் கோயில்னு சொல்லலாங்க. சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்கும் இடம் தற்போது கண்ணனூர் என அழைக்கப்படுகிறது. இந்த இடமானது கண்ணபுரம், விக்கிரமபுரம், மகாலிபுரம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. நாம் நன்றாக இருக்க வேணும் அப்படின்னா நம்ம அந்த சமயபுரம் மாரியம்மனை நினைத்து தான் நாம் விரதம் இருக்க வேணும். ஆனால் உலக மக்களோட நன்மைக்காக சமயபுரம் மாரியம்மனை இருபத்தி எட்டு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு திருவிழா தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை பற்றி விவரம் பெரும்பாலுமே நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும், தெரிஞ்சு இருக்குங்க. அதை பற்றியும் பார்க்கலாங்க. இந்த விரதம் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்குங்க. இந்த பச்சை பட்டினி விரதம் ஆனது பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறும்னு சொல்லப்படுதுங்க. சமயபுரத்தில் வழக்கமாகவே அம்பாளுக்கு தினம்தோறுமே ஆறு கால பூஜையில் ஆறு தளிகை நெய்வேத்தியமாக வைக்கப்படுங்க. சமைத்த உணவுப் பொருட்களை தான் தளிகை என்று சொல்லப்படுது. மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் அஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்மாள் எதுவுமே சாப்பிடாம பட்டினியாக உலக மக்களோட நன்மைக்காக விரதம் இருப்பாங்க. இதை தான் பச்சன் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இந்த இருபத்தெட்டு நாளுமே அம்மாளுக்கு வெறும் இளநீர், பானம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளுமாவு, கரும்பு, பல வகைகளை தான் நெய்வேத்தியமாக படைப்பாங்க என்பது ஒரு குறிப்பிடத்தக்கமான ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. இந்த இருபத்தெட்டு நாளில் வரக்கூடிய அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் திருவிழா விமர்சையாக நடக்குங்க. இந்த பூச்சொரிதல் விழாவில் மக்கள் பூக்களை கொண்டு போய் மாரியம்மனுக்காக கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் இந்த மாரியம்மனோட ஹிஸ்ட்ரி பற்றி ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி நாம் கொடுத்த பூவை மாரியம்மனுக்கு சூட்டும் போது நல்லது நடக்கும் என்பது மக்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுங்க. இது நீண்ட கால நம்பிக்கையாகவும் இருக்குங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பூச்சொரிதல் விழா நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. சரிங்க, எங்களால் அந்த சமயபுரம் மாரியம்மனை நேரில் சென்று தரிசிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலே இருந்தபடியே இந்த அம்பாளோடு சேர்ந்து நாமும் இருபத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கலாங்க. இப்படி அம்பாளுடன் சேர்ந்து நீங்களும் விரதம் இருந்து வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் இருபத்தெட்டு நாட்களுக்குள்ள பலிக்கும் என்பது நம்பிக்கையாகவே இருக்குங்க. இந்த சமயபுரம் மாரியம்மனோட வரலாறையும் பார்க்கலாங்க. இது ஒரு சோழ மன்னர் தன்னோட தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரையும் கோட்டையும் உண்டாக்கி கொடுத்த இடமாக சொல்லப்படுதுங்க.
பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களோட படையெடுப்பால் அவை அழிந்து வேம்புக்காடாக மாறியதாகவும் தொடர்ந்து அங்கு அம்மன் கோவில் உருவானதாகவும் சொல்லப்படுதுங்க. வைணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்தில் இருந்தது. அதன் உக்கிரம் தாங்க முடியாமல் போனதுனால அங்கிருந்து ஜி ஜீயர் சுவாமிகள் அந்த சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்த ஆணையிட்டாங்க. அவருடைய ஆணைப்படி வைணவியின் சிலையை அப்புறப்படுத்த வந்தவங்க வடக்கு நோக்கி சென்று சற்று தூரத்தில் தற்போதுள்ள இனாம் சமயபுரம் என்னும் இடத்துல இளைப்பாறினாங்க. பிறகு அதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்த தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றுட்டாங்க. அப்போது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அந்த சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் என்றும் பெயரும் வழிபட்டு தொடங்கிட்டாங்க. அந்த காலத்தில் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து கண்ணனூரில் முகாமிட்டாங்க. அப்போது அந்த விஜயநகர மன்னர் வந்து தென்னாட்டின் மீது தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோயில் கட்டி வழிபடுவதாக சபதம் செஞ்சிட்டாங்க. வெற்றி பெற்று கோவிலையும் கட்டிட்டாங்க. விஜயரங்க சொக் சொக்கநாத நாயக்கர் காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் அம்மனுக்கு தனியாக கோவில் அமைத்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலானது நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோயிலாக மாறி புகழ் பெற்று விளங்குதுன்னே சொல்லலாங்க. மூலவரான மாரியம்மன் எட்டு கைகளுடன் தலை மாலை கழுத்தில் சர்ப்ப கொடையுடன் ஐந்து அசுரர்களோட தலைகளை தன்னோட காலால் மிதித்து தனது சிம்மாசனத்தில் விற்றிருக்கும்படி இருக்கிறாருங்க. பெருவளை வாய்க்கால் மற்றும் மேற்கே உள்ள மாரி தீர்த்தம் தெப்பக்குளம் இந்த கோயிலோட தீர்த்தங்களாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் அனைத்து விதமான சகல நோய்களும் தீருங்க. இந்த கோயிலோட தலைமரம் வேப்ப மரம்னு சொல்லப்படுதுங்க. இங்கே திருவிழா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அம்மனை வழிபட தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்தவரும் பிற நாட்டு சுற்றுலா பயணிகளும் இங்கே வரதாக சொல்லப்படுது. செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சித்திரை தேர் திருவிழா, ஆடி வெள்ளி பூச்சொரிதல் விழா போன்ற விழா கோலங்களிலும் கூட்டம் அதிகமாக இருக்குது இன்னும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் இருக்குங்க. குறிப்பாக ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மிக சிறந்த சிறப்பாக கொண்டாடப்படும். பிரதான தெய்வமான சமயபுரத்தால் அல்லது மாரியம்மன் உயர்ந்த தாய் தெய்வமான துர்கா அல்லது காளியின் ஒரு வடி வடிவமாக சொல்லப்படுதுங்க. மணல் களிமண்ணால் ஆனது, மூலிகைகள் பிரித்தெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பாரம்பரிய மாரியம்மன் தெய்வங்களைப் போல் இல்லாமல் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படுது. எனவே பல இந்து தெய்வங்களைப் போல் இல்லாமல் பிரதான தெய்வத்திற்கு அபிஷேகம், புனித நீராடல் நடத்தப்படுவதில்லை. கற்ப கிரகத்தில் கருவறை ஒரு சிறிய கல் மாரியம்மன் சிலை உள்ளதுங்க. அதற்கு ஆகம பூஜை விதிப்படி அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள அம்மன் மைசூரில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மனை போலவே இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. பிரதான கோபுரம் ராஜகோபுரம் தங்க தகடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதுங்க. பகல்ல கோபுரம் பிரகாசமாகவும் அற்புதமாகவும் ஜொலிக்கும். தமிழ்நாட்டில் கோயில் துறைக்கு அதிக வருவாய் ஈட்டி தருவதில் இந்த கோயில் இரண்டாவது இடத்துல உள்ளதாக சொல்லப்படுது. தங்க மங்கள சூத்திரங்கள் ஜீண்டல் ஜீண்டிலியில் அதிக எண்ணிக்கையில் காணப்படுதுங்க. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது திருமணத்தில் தடைகள் இருக்கிறவங்க தெய்வத்திற்கு தங்க மங்கள சூத்திரத்தை காணிக்கை செய்கிறாங்க. இது தவிர பக்தர்கள் தங்களோட நோய்கள் மற்றும் வலிகளிலிருந்தும் விடுபட உடல் உறுப்புகளால் ஆன வெள்ளி சிலையையும் காணிக்கையாக வழங்குறது வழக்கமாகவே இருக்குங்க. தமிழ் மாத மாசி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் மனிதர்களோட நலனுக்காக சமயபுரத்தில் உள்ள இருபத்தி எட்டு நாட்கள் விரதம் மேற்கொள்கிறாள். விரத காலத்தில் நைவேத்தியமாக தேவிக்கு பழங்கள் மற்றும் சிறிது மாவு மட்டுமே படைக்கப்படுவதாக சொல்லப்படுது. விரைவு விரதத்தின் நிறைவை குறிக்கும் வகையில் ஒரு தனித்துவமான அபிஷேகமும் செய்யப்படுதுங்க. அதாவது பூக்களால் மட்டுமே தெய்வத்தை புனிதமாக கழுவுதல். இந்த நிகழ்வு பூ சொரிதல் விழா என்று சொல்லப்படுதுங்க. சமயபுரம் கோவிலில் மூலர் மூலவர் அருள்மிகு சமயபுரத்தாலை கோவிலின் பிரதான நுழைவாயிலிருந்து நம்மளால் காண முடியும். ஏன் அப்படின்னா இது மிக சில கோயில்களில் மட்டுமே சாத்தியமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகளுமே சரியாகுங்க. ஒரு வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை பரிகார தலமாக கூட அழைக்கப்படலாங்க. ஏன்னா அம்மை நோய்களை குணப்படுத்தும் உயர்ந்த சக்திகளாக கருதப்படுகிறது. உண்மையில் மக்கள் தொந்தரவான மனித உடல் உறுப்புகளோட சிறிய உலோக பிரதிகளை வாங்கி குணப்படுத்துவதில் தெய்வீக தலையீட்டை பெற கோயிலுக்கு நன்கொடை அளிக்கிறாங்க. மேலும் பெரியம்மை, சின்னம்மை மற்றும் தட்டம்மையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு சென்று கோயில் வளாகத்திற்குள்ள தங்கி ஆசீர்வாதத்திற்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. பல நாட்கள் ஒன்றாக தங்க விருப்பம் விரும்பும் பக்தர்களை தங்க வைக்க கோயிலில் ஒரு பெரிய ஓய்வு மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலோட அபிஷேகத்தில் சேர்க்கப்பட்ட புனித நீரை நோய்வாய்ப்பட்டவங்களோட உடல் முழுவதுமே தெளிக்கப்பட்டு விரைவான அதனால் குணமடைவதாக சொல்லப்படுதுங்க. தீவிர பக்தர்கள் பெரும்பாலுமே இந்த கோயிலில் அங்க பிரதர்சனம் செய்து ஈரமான ஆடைகளுடன் பிரகாரத்தின் வழியாக உருண்டு பக்தியை வெளிப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமியாட்டத்தின் தனித்துவமான அம்சம் இந்த கோயிலில் உள்ளதுங்க. இதில் பக்தர்கள் உதவவும் ஆசீர்வதிக்கவும் தேவி மாரியம்மன் ஒரு பக்தர் மூலம் பேச தேர்வு செய்கிறார்னு சொல்லப்படுதுங்க. சமயபுரத்தின் பாரம்பரியம் நாடு முழுவதுமே மற்றும் உலகின் பிற பகுதிகளுக்குமே பரவி இருக்குங்க. இலங்கை, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர் மற்றும் பிஜி ஆகிய நாடுகளுக்கு குடிபெயர்ந்த மக்கள் இன்னுமே கோயிலுக்கு த வந்து தங்களோட விசுவாசத்தை தக்க வைத்து கொண்டு உலகின் தங்களோட பகுதியில் இது போன்ற கோயில்களை கட்டியும் வழிபடுவதாக சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. நீங்கள் இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு கோயிலுக்கு சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.